ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் சீராக்கின் ஞானம் அதிகாரம் 4 இறைவசனம் 3 மற்றும் 4. உள்ளம் உடைந்தோருக்கு துயரங்களை கூட்டாதே, வறுமையில் உழல்வோருக்கு காலம் தாழ்த்தாமல் உதவி செய். துன்புறுவோரின் வேண்டுதலை தள்ளி விடாதே, ஏழையரிடமிருந்து உன் முகத்தை திருப்பிக் கொள்ளாதே. ஜெபம். இரக்கம் நிறைந்த தெய்வமே, எங்கள் இதயத்தை கண்ணோக்கி பாரும். துயரம் நிறைந்த மக்களுக்காக ஜெபிக்கவும், ஏழை எளியோருக்கு உதவிகரம் நீட்டவும், துன்புறுவோருக்கு ஆறுதல் கூறவும் எங்களுக்கு நல்ல உள்ளத்தை தாரும். ஆமீன்.